உருஇயல் பூதமோடு அங்கு உபாதான ரூபமாகும். மறுஇயல் சித்தம் அருகியல் சித்தம் கன்மம் என்று இரண்டாகும். வீட்டின் மறுஇயல் குற்றம் கந்தம் என வழங்கிடும் வழக்கின் இருஇயல் உளதோடு உள்ளதோடு அங்கு இல்லதாம் எம்புங்காலே என்று சொல்லுவார். இப்போ பௌத்த சமயம் புரியுதா இல்லை? இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கு இல்லையா? நான் வேற பயந்துகிட்டு இருந்தேன், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு புரிய வைக்க போறோம்னு தெரியவில்லைன்னு நினைச்சு கொண்டிருந்தேன். இதுதானே? நல்லா புரியுதுன்னா சந்தோஷம்தான், ரொம்ப நல்லா புரியுதுன்னா ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அதனால இப்போ சொல்லப்பட்டதாகிய உரு, அருவம், வீடு, வழக்கு என்பதாக இருக்கக்கூடிய நான்கு பொருட்கள்லையும் வகைகள் சொல்லப்படுகிறது. அதை முதல்ல உரு என்பது என்ன என்பதை சொல்லுகிறார். உரு இயல் அப்படின்னாரு. அதுதான் உரு என்பது உருயியல். என்னது? அதுல ரெண்டு இருக்கு, பூதம், உபாதான ரூபம் அப்படின்னு இல்லையா? பூதம்னு ஒன்றும் உபாதானம்னு ஒண்ணு இருக்குது. விளக்கம் புரியுதுங்களா? இதை தான் உருன்னு சொல்லுகின்றார். கண்ணுக்கு தெரிவது தானே உரு இல்லையா? அப்போ இவ கண்ணுக்கு தெரிவதாக ஒண்ணு இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாததாக ஒரு உருவம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுகின்றான். கண்ணுக்கு தெரியக்கூடியதே பூதங்கள் என்று சொல்லுகின்றான். உபாதானம்னா என்ன? பல தடவை பேசியிருக்கேன். உபாதானங்கிற சொல்லுக்கு காரணம்னு பொருள், முக்கியமா முதற் காரணம்னே பொருள். உபாதானம் என்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? காரணம் அல்லது முதற் காரணம்னு அர்த்தம். பூதத்துக்கு காரணமா என்ன நிற்கும் நமக்கு? தன்மாத்திரை இருக்குது. Very good, very good. அப்ப பூதத்துக்கு உபாதானம் என்ன? தன்மாத்திரை. தன்மாத்திரைக்கு உபாதானம் அதுக்கு மேல உள்ள தாமச குண அகங்காரமா, சத்துவ குண அகங்காரம், ராஜச குண அகங்காரம், தாங்க தாமச குண அகங்காரம், அதுக்கு மேல அகங்காரம், எல்லாவற்றுக்கும் மேல உபாதானம் என்னது? மாயை. வெரி குட், மாயை. மாயை என்னது அப்பா? முதற் காரணம். கரெக்டா வந்து பொருந்துதா? அப்ப உபாதானம்னா என்ன நமக்கு? காரணம்னு அர்த்தம். அப்ப இவன் என்ன சொல்கின்றான்? உலகத்தை பார்க்கும் பொழுது பூதங்கள் என்கின்ற உருவமோ அதற்கு உபாதானமாக இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு உருவமோ உண்டு என்பது இவனுடைய கொள்கை. விளக்கம் புரியுதுங்களா? விளக்கம் புரியுதுங்களா? அப்ப உருயியல்னா என்னது? பூதம், உபாதானம். அவன் பூதம் சூக்ம பூதம்னு பேசுவான், அவன் பூதம் உபாதானம்னு பேசுகின்றான். இதான் விளக்கம். இப்போ உரியல்னு பேசும் பொழுது நமக்கு எவ்வளவு தூரம் ஒரு பரசமயத்தோட விஷயத்தை எவ்வளவு டீட்டெயிலாக கொடுக்குறாரு பாருங்க. இந்த பெருமகனாருக்கு எவ்வளவு கருணை. அவர் சொல்லலைன்னா நமக்கு இதெல்லாம் தெரியுமா? போய் தேடி போய் படிப்போமா? பௌசமயத்தை போய் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் நமக்கு இதெல்லாம் உண்டாகுமா? இது பரமக்கம்மி நீங்கள் வைக்கிறதால தான் சார் நாங்கள் படிக்கிறோம் இல்லையா? இல்லை வரதே எங்களுக்கு பெரும்பாலாக இருக்குது பாதி நேரம் இல்லையா? ஆனாலும் எவ்வளவு தெரியும் வந்தால் நமக்கு எவ்வளோ பெரிய கனியை கொடுக்குறாரு பாருங்க நமக்கு.
வகுப்புக்கு வராததுனால நமக்கு பல அனுபவங்கள் கிடைக்கலாம். இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு விசேஷத்துக்கோ ஒரு காது குத்திக்கோ என் கோயிலுக்கோ கூட ஒரு திருவிழாவுக்கோ கூட நம்ம போயிருந்தாலும் கூட அங்கே அனுபவங்கள் கிடைக்கலாம். ஆனால் இதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் நமக்கு கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கவே கிடையாது. இல்லையா? பரபக்கம் பாடம் அங்கே வேற எங்கேயும் சொல்லிக் கொடுப்பாங்க, நமக்கு கிடையவே கிடைக்காது. அதனால இங்கே இந்த வகுப்புல கிடைக்கக்கூடிய அனுபவம் நமக்கு வேற எங்கேயும் கிடைக்காது. அதனால அதனால உரியல் பூதமோடு உபாதான ரூபமாகும். அரியல் என்பது சித்தம் கன்மம். அப்ப கண்ணுக்கு தெரியாததாக இருப்பது என்னென்னவா? சித்தம் என்பதும் கன்மம் என்பதும் சொல்கிறார். சித்தம் என்பது உயிருடைய அறிவாக இங்க காட்டப்படுகிறது. கன்மம் என்பது ஆஹ் உயிருடைய நல்லது கெட்டது என்பதாக காட்டப்படுகிறது. பின்னாடி ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி இங்கே உங்கள்கிட்ட சொல்றேன். அப்ப அருவியல் உரியல்ல ரெண்டு இருக்கு. என்னென்ன? பூதம் உபாதானம். அருவியல்ல சித்தம் கன்மம் என்று இரண்டாகும். வீடுன்னு மூணாவது சொன்னார் பாருங்க, வீடு. அதுல வீட்டின் மறுஇயல் குற்றம் கந்தம். வீட்டுடைய வகை என்னது? குற்ற வீடு, கந்த வீடு அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. அவனுடைய வீடு என்னது? நம்ம முத்தியில சொல்லலையா நாம மட்டும் வீடுல பதமுக்தி பரமுக்தின்னு. பதமுக்தி நம்ம சொல்றோமா இல்லையா? பரமுக்தின்னு சொல்றோமா இல்லையா? ஆஹ் அது போல அவன் என்ன சொல்றான்? வீடுல இரண்டு வகை, ஒண்ணு குற்ற வீடு, இன்னொன்னு கந்த வீடு. வீடுனா என்ன? விடுவிப்பது வீடு, விடுத்தது வீடு இல்லையா? முத்து அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? முத்திங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? விடுபட்டதுன்னு அர்த்தம். சிப்பியிலிருந்து விடுபட்டதுதான் முத்து. அதான் விட்டுறது, விட்டு போயிடுறது, இந்த கனெக்ஷனை விட்டுறதுன்னு அர்த்தம். அதுதான் விடுவது வீடு. நம்ம எதை விடுகின்றோம் இங்க? அஞ்ஞானத்தை விட்டால் நமக்கு வீடு, இதான் நம்ம சொல்லுகின்றோம் இல்லையா? அஞ்ஞானத்தை விட்டோம்னா வீடு இல்லையா? அது ஒரு காரண பேர் தான் வீடு. விட்டு விட்டதுனாலே வருவது வீடு இல்லையா? ஆமா, பெறுவதனாலே பேரு, இது மாதிரி விடுவதனாலே வீடுன்னு பேர். அதனால வீடு பேருன்னு பேர் வைத்துக் கொள்கிறோம் நாம. அவன் அது மாதிரி வீடை வந்து ரெண்டு வகைப்படுத்துகிறான். ஒன்று குற்ற வீடுன்னு, ஒன்று கந்த வீடுன்னு சொல்றான். நாம எப்படி ஜீவன் முக்தர், ஜீவன் முக்த நிலை, அப்புறம் பரமுக்த நிலை ரெண்டு சொல்லுகின்றோமோ அதே போல இவனும் குற்ற வீடு கந்த வீடு சொல்லுகின்றான். இந்த குற்ற வீடு என்பது என்னன்னா, இந்த உலகத்துல குற்றங்களை விடுவது குற்ற வீடு, அது ஞானத்தை அடைந்த தன்மை. கந்த வீடு என்பது ஒட்டுமொத்தமா உடம்பு முதலான எல்லாத்தையும் விட்டு விட்டு முத்திக்கே போயிடுறது. இப்படி ரெண்டு வகையா அவன் வீடு சொல்லுகின்றான். விளக்கம் புரியுதுங்களா? குற்ற வீடு கந்த வீடு என்பதாக இரண்டு வகை வீடுகளை அவன் காட்டுகின்றான். குற்ற வீடுனா பின்னாடி விளக்கம் இருக்கு தெளிவா. இப்போ
விட்டுட்டு ஞானம்
சரி, இந்த உலக நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றங்கள், அதான் கொல்லுது, கொல்லாமை, இது கொலை செய்யறது, களவு செய்யறது, திருடுறது, பொய் சொல்றது, இந்த மாதிரியான குற்றங்களை விடுவது குற்ற வீடு.
அப்படியே இங்கே
இந்த உலகத்திலே, இங்க உலகத்துல இருக்கும் பொழுது இந்த உலகத்திலிருந்து போயிடுறது. அஞ்ச கந்த பஞ்ச கந்தங்களையும், அதான் கந்த வீடு. பஞ்ச கந்தம்னா பின்னாடி என்னன்னு சொல்ல போறாரு. பஞ்ச கந்தங்களை விடுவது கந்த வீடுன்னு பேர். கந்த வீடுனால முருகப்பெருமான் கோயில் அர்த்தம் உண்டு இல்லை? அறுபடை வீடு கந்த வீடு தானே அது.
நமக்கு வீடு கந்த வீடு தானே. அதனால மறுஇயல் குற்றம் கந்தம் என வழங்கிடும் இல்லையா? மறு என்பது என்னது? இரண்டு வகையா இருக்கு. வழக்கு, அடுத்து நான்கா நாலாவது என்ன சொன்னா? வழக்கு. வழக்குல உள்ளது இரண்டு வகை. என்னது என்னது? இரு இயல் ரெண்டு, வழக்குங்கிறது ரெண்டு. அது என்னது? உள்ளதோடு அங்கு இல்லதாம். அப்ப உள்ள வழக்கு இல்ல இல்வ இல்வழக்குன்னு அர்த்தம். உள்வழக்கு இல்வழக்கு என்பதாக இரண்டு அவங்ககிட்ட இருக்கு. மொத்தம் இந்த பாடல்ல எட்டு. இதுதான் கீழே சொன்னான், இரண்டாவதாய் விருந்து எட்டினாமேன்னார் இல்லையா? அறுபத்தி ஆறாவது பாட்டில் சொல்லுங்க. ஒரு அருவம் வீடு வழக்கு என்று சொல்லக்கூடிய நான்கும் ரெண்டு ரெண்டா போய் மொத்தம் எட்டா எத்தனை ஆகும்? எட்டு ஆகும் இல்லையா? இதை தான் நீங்கள் தொகுத்துக்கணும். அப்போ தான் இந்த பாட்டுக்கெல்லாம் விளக்கம் பின்னாடி நீங்கள் படித்தாலும் புரியும். சைடில் ஒரு பேப்பரில் நோட்டில் வச்சு எழுதிக்கிட்டு இத்தனை பாட்டில் இந்த விளக்கம் இருக்குது, இதில் நான்கு சொல்லப்பட்டிருக்கு, அடுத்த பாட்டில் நாலுத்துக்கு ரெண்டு ரெண்டு தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கு. விளக்கம் புரியுதுங்களா? அதில் முதல்ல சொல்லப்பட்ட உருவம் என்பதற்கு பூதம் உபாதானம், அருவம் என்பதற்கு சித்தம் கண்மம், கந்தம் வீடு என்பதற்கு குற்றம் கந்தம், வழக்கு என்பதற்கு உள்வழக்கு இல்வழக்கு என்று இரண்டாக, மொத்தம் நான்கு, மொத்தம் எட்டு என்று அந்த பாடல் நிறைவாகிறது. விளங்குதா? அடுத்த பாட்டு போலாமா? முதல்ல இந்த உருயியல் விஷயத்தை சொல்லுகிறார். முதல்ல உரியல் ரெண்டு இருக்கு இல்லையா? பூதமும் உபாதானம், அதெல்லாம் என்னென்னங்கிறத விளக்குறார். பூதம் மொத்தம் இவர்களுக்கு எத்தனை? நாலு தான். இவங்க ஆகாயம் என்கின்ற பூதத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. நம்ம பல தடவை பார்த்துக்கிறோம் இல்லையா? புத்தர் அமணர் இவர்களெல்லாம் என்ன கிடையாது, புத்தர் அமணர் பொருள் போல போய் ஆகாய வெளிமறைக்கும்னார் கலிநாயனார் புராணத்துல சேக்கிழார் சுவாமிகள். அப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன கிடையாது? ஆகாயம்ங்கிற பூதம் இல்லை. அதை சொல்லுகிறார். மண்பூணல் அனல் கால் பூதம் வழி கந்தம் ரதம் வண்ணம் என் தரு உபாதானம் தான் இவை இரு நான்கும் கூடி உண்டொரு பொருள் ரூபம் ஒரு புலன் உபாங்கம் ஓட கண்டது சித்தம் கண்மும் நன்று தீது என்ற காணே என்று ரெண்டுத்து சுருக்கி சொல்லிட்டார். முதல்ல சொல்லப்பட்டதாகிய உருவம்னா என்ன, ரெண்டாவது சொல்லப்பட்ட அருவம்னா என்ன, அங்கே ரெண்டுத்தையுமே இந்த ஒரே பாடலை சொல்லுகிறார். முதல்ல உருவத்துக்குரிய விஷயம் ரெண்டு, என்னென்ன? பூதமும் உபாதானமும். பூதங்கள் மொத்தம் நாலு, அதான் சொல்கிறார். மண் புனல் அனல் கால், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லையா? தண்ணிப்பட்ட பாடு நமக்கு இது ஒன்றை மட்டும் சொல்லலை. எதை? ஆகாயம். ஏன் சொல்லலைன்னா ஆகாயம் என்பது இல்பொருள், ஏன்னா கண்ணுக்கு தெரியவில்லைன்னா அவன் இல்லையா? காட்சி பிரமாணத்தை ஒத்துக்கொள்கிறான் இல்லையா அவன். ஆனால் ஆகாயம் என்பது இல்லைன்னா எதுவுமே எதுக்குள்ள இருக்கு, எல்லாமே எதுக்குள்ளதான் இருக்கு. இப்போ நம்ம சொல்லுவோம் ஆகாயத்துக்குள்ள, ஆகாயத்துக்குள்ள நிரந்தரம்னு உண்மையில கொஞ்சம் சொல்லும். ரந்திரம்னா இடம் கொடுத்து நிற்பதுன்னு அர்த்தம் இல்லையா? நிரந்தரம், அது இல்லை, ரந்திரம்னா இடம் இல்லை, நிரந்தரம்னா எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து நிற்பதுன்னு அர்த்தம். அதனால ஆகாயங்கிற பூதம் என்ன பண்ணுது? எல்லா பூதங்களுக்கும் இடம் கொடுத்து நிற்கிறது. ஆகாயத்துக்குள்ளதான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அதனால அது தனி பூதமாக யாரும் கால்குலேட் பண்ணாமல் வச்சிருக்கான். ஆனால் வைதிக சமயத்தில் மட்டும்தான் என்ன சொல்கிறார்கள்? ஆகாயமானதை ஒரு பூதமாக வைத்துக் கொள்ளுகிறோம். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ இவன் நான்கு பூதத்தை தான் சொல்லுகின்றான். மண், புனல், அனல், கால் என்று சொல்கிறான். இதுவே ஆர்டர் மாற்றி சொல்கிறான் பாருங்க இங்கே இல்லையா? நமக்கு முதல்ல ஆகாயம், அப்புறம் அதிலிருந்து காற்று, காற்றிலிருந்து தீ, தீயிலிருந்து நீர், நீரிலிருந்து மண் உண்டாகுது. இதுதான் நமக்கான ஆர்டர் இல்லையா? இங்கே மாற்றி சொல்கிறான். மண், புனல், அனல், கால், பூதம், இதெல்லாம் நாலு என்னவா பூதம் நிறுத்தி கம போட்டுங்க இந்த இடத்துல பாட்டில். வலி, கந்தம், ரதம், வண்ணம். வலினா என்ன, கந்தம்னா என்ன, ரதம்னா என்ன, வண்ணம்னா என்ன, இதெல்லாம் உள்ள நம்ம போக வேண்டியதில்லை. இதுக்குள்ளெல்லாம் நம்ம இவ்வளோ தூரமாக நமக்கு சொல்லலை, இருந்தால் அவர் சொல்லியிருப்பார் வலினா என்ன, கந்தம்னா என்ன. உங்களுக்கு வேணா நம்ம தான் டீட்டெயிலாக பார்த்துக்கணும். வலி என்பது வலிமை ஆ இல்லையா? கந்தம் இது ஒவ்வொன்றுத்துக்கும் அந்தந்த பொருளோடு சம்மந்தப்பட்டது இல்லையா?
போது பொறுத்துக்கு தன்மாத்திரை
ரதம் என்பது அந்த அதுக்கு சுவையோடைய பொருந்திருக்கிறது.
சுவை நீர்
வண்ணம் என்பது நெருப்போட சம்மந்தப்பட்டதாக இருக்கிறது. இதோட பொருத்தி கொண்டே தான் அதாவது பொருட்களுடைய தன்மாத்திரை புலன்கள் நடத்தும். அப்போ இது இதனால என்னது உபாதானம். எந்த ஒரு உபாதானம்னா எட்டுன்னு எண்ணக்கூடாது, எண்ணக்கூடியதாகிய உபாதானங்கள் நடத்தும். சூக்ஷ்ம பூதமான இருக்கிறது. விளக்கம் புரியுதுங்களா? வலி என்பது வலிமை. அதனால திருநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி அம்மாள் தெளிந்திரா அம்மா நான் அஞ்சுகின்றேன் வர்றே. திருநிலம் பிறந்து சேவ வெந்நீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சு மாறேன்னு மணிவாச பெருமான் பாடல். அதனால வலிமை என்பது மண்ணுக்குரிய உபாதானம் இல்லையா? அப்படியே கந்தம் என்பது நமக்கே தெரியும், வாசனை. இது ஆக்சுவலாக மண்ணுக்கு தானே வருது வருது அதான் நம்ம குழப்பலாம் பாருங்க இல்லையா? அவன் என்ன கொள்கையில் இருக்கான்னு நமக்கு தெரியவில்லை. ரசம் என்பது நமக்கு நீருக்குரிய உபாதானம் நம்மளை பொறுத்தளவுக்கு. வலிங்கிறது காற்றுக்குரிய உபாதானம் கூட பொறுத்துக்கொள்ளலாம். ஆனால் வலிமை காற்று வலிமை உடையது இல்லையா? பொதுவாக மண்ணும் காற்றும் எதிரி, மண்ணும் காற்றும் எதிரி, தீயும் நீரும் எதிரி. இதுவே ஜோடி ஜோடியாக இருக்கு பாருங்க ரெண்டுத்துக்கும். ஏன்னா ம மண் வந்து மலையை பெயர்க்கும், காற்று வந்து மலையை பெயர் தெரியும். இதுல புராணத்திலே ஆகாய வாயு தேவனும் வாயுவும் வா பாம்பும் சண்டை போட்டுக்கிட்டாங்க வாசுகியும். அப்போ வாசுகி என்ன பண்ணா மண்ணுக்கு காற்றுக்கு எதிரியாகிய ஒரு மலையை மேருமலையை சுற்றிக்கிட்டான். உன்னுடைய வலிமையினாலே இந்த மேருமலையை தூக்கி எறி என்னை மீறி அப்படின்னு வாயு அந்த வாசுகி சுற்றி கொண்டதாக பார்க்கிறோம். அப்படி அவன் காற்று அதை சிதறடிச்சு தூக்கி போட்ட சிகரங்கள் தான் தென் திசையில் வந்து விழுந்தது. அதான் காளகஸ்தி, திருச்சிராப்பள்ளி இப்படி எல்லாம் சொல்கிறார்கள். அப்புறம் திரிகோணமலை, இது மூணுமே வந்து மேருமலை சிகரங்கள் தான். அதனால் தென் திசையில் கையிலேனே பேர் காளகஸ்தி, அதனால தான் பார்க்குறோம். அதனால் காற்றும் மண்ணும் எதிரி, நீரும் நெருப்பும் எதிரி, நமக்கு தெரிஞ்ச விஷயம் சரிதானே? அதனால் எனக்கு எதுக்கு எதிரினா காற்றை வந்து மண்ணு தடுத்துரும், மழையை காற்று, தென்மேற்கு பருவ காற்று வடகிழக்கு பருவமழையெல்லாம் உண்டாகிறதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் மழை தடுத்து தடுத்து தான் வேற வேற திருச்சி திருப்பி விட்டுறது. அதனால ரெண்டு எதிரி. காற்று அதிகமாக இருந்தால் மழை உடஞ்சி போயிடும், அதையும் பார்க்குறோம். பாறைகள்லாம் உருண்டுகிட்டு முடியாததை பார்க்குறோம். அதனால மணல் மண் புனல் அனல் கால் பூதம் வழி கந்தம் ரதம் வண்ணம் எந்தரு உபாதானம் தான். இப்ப இவை இரு நான்கும் கூடி, அப்போ இந்த பூதங்களாகிய நான்கும் உபாதானமாகிய நான்கும் சேர்ந்து என்ன ஆகுது? உண்டோரு பொருள் உரூபம். இந்த அரூப பொருள்களாகிய இதுதான் உருவம்னு சொல்லுவது இல்லையா? சரி, ஒரு புலன்கள் உபாங்கம் ஓட கண்டது சித்தம் கர்மம் நன்று தீது. அப்போ அடுத்தது அருவத்தை பத்தி பேசிக்கொண்டோம். அருவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? சித்தமும் கண்மமும் இல்லையா? இந்த புலன்கள்னு சொல்கிறோம் பாத்தீங்களா? இந்த புலன்கள் எப்படி உண்டாகுது? புலன்கள்ங்கிறது என்னது? உடம்பு, மனிதனுடைய உடம்பு. மனுஷ உடம்புக்கு எது ஆதாரம்? பூதங்கள் இல்லையா? பூதங்கள் சேர்க்கிறதுனால மனுஷனுக்கு உடம்பு உண்டாகுது. உடம்பு உண்டான இடத்துல புலன்கள் உண்டாகுது. புலன்கள் உண்டாகிற இடத்துல என்ன உண்டாகுது? அறிவியல் பொருளாகிய சித்தமும் கண்மமும் உண்டாகுது என்று அவனுடைய கொள்கை. விளக்கம் புரியுதுங்களா? அப்பதான் இவை இரு நான்கும் கூடி உண்டோரு பொருள் உருவம். இதுதான் உருவம். உருவம் என்பது உண்டாகிறது. உருவத்துக்குள்ள அருவமா என்னென்ன இருக்குது? புலனுபாங்கம் ஓட புலனுக்கு உபாங்கமாக இருக்கக்கூடிய சித்தமும் கண்மமும் இருக்குது. கண்மம்னா என்னன்னு சொல்லுறான்? நன்று தீது என்றல் காணேனர். நல்லதும் கெட்டதும் சொல்வது என்னவா? கண்மம் என்பது அவனுடைய கொள்கை. இதெல்லாம் புரியுது தானே? புரியுறாப்புல தெளிவாக தான் பாடியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அடுத்தது வீட்டை பற்றி பேசணுமா? அது அவன்கிட்ட தான் கேட்கணும். அவன் கொள்கையை தானே பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு விடை பின்னாடி மறுதலையில் பார்ப்போம் என்ன சொல்லுகிறார்கள் என்பது. நம்ம கொள்கை இல்லையா அது? இல்லையா? சம பௌத்தருடைய கொள்கை தானே பேசிக்கொண்டிருக்கோம். ஆமாம், உயிர் கண்மத்தை பண்ண சித்தத்தின் மூலமாக சித்தத்தில் ஏற்படக்கூடிய நல்லது நல்லது கெட்டதை பொறுத்து அது கிட்டத்தட்ட இதுவும் உலகாயத கொள்கை மாதிரி தான். ஏன்னா உலகத்தை உண்டாக்குறான் ஒருத்தன் இருந்தான்னா சொன்னா அவன் அப்படி உண்டாக்குறான்னு சொல்லலாம். இவன் எப்படி உலகாயுதன் எல்லா பூதங்களும் சேர்ந்து உலகத்தை உண்டானதுன்னு சொன்னானோ அது ஆ அவன் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கான், அவ்வளோதான். இவன் என்ன சொல்லுகின்றான்? உருவியல்ல இருக்கக்கூடிய பூதமும் அதோடைய உபாதானமும் சேர்ந்து எட்டு பொருளும் சேர்ந்து உருவத்தை தோற்றுவிக்கிறது. அதுதான் இந்த உடம்புன்னு சொல்லுகின்றான். இந்த உருவத்துக்குள்ள உபாங்கமாக புலன்கள் உண்டாகிறது. உபாங்கம்னா இன்னொரு பகுதின்னு அர்த்தம். சாங்காங்க உபாங்கம்னு படிக்கிறோம். சிவபெருமானுடைய அங்க அங்கங்கள் உபாங்கங்கள் சாங்கம் இது எல்லாமே அருள்னு படிச்சிருக்கோமா சித்தியாரில்? உபாங்கம்னா இன்னொரு பகுதி, உறுப்புகள்னு அர்த்தம். உடம்புல உள்ள உறுப்புகள் தான் என்னது? புலன்கள். அந்த புலன்கள் மூலமாக சித்தம்னு என்ன உயிருக்கு உண்டாகிறதுன்னா, சித்தம் நம்ம எப்படி உண்டாகிறதுங்கிறோம்? சித்தம் தான் நமக்கு மூல பிரகிருதினே பேரு. சித்தம்ங்கிற பொருளுக்கு என்ன பேரு? மூல பிரகிருதி. நம்முடைய அட்டவணையில முப்பத்தாறு தத்துவத்துல அதுதான் நமக்கு கலைங்கிற தத்துவத்திலிருந்து எடுத்து ஸ்ரீகண்டபுரத்துல பரமேஸ்வரர் சித்தத்திலிருந்து மூல பிரகிருதியை எடுத்து சித்தமாக, சித்தத்தை தத்துவமா என்னன்னா அது அந்த கரணத்துல ஒண்ணு, அது தத்துவமா விட்டுட்டோம் இல்லை என்ன விட்டோம்னா அது பேர் மூல பிரகிருதின்னு பேரு.
இது நம்முடைய கொள்கை. ஆமா, அப்படிலாம் சொல்லாம என்ன பண்றான், உடம்புக்குள்ள இருந்தா சித்தமே உண்டாகுதுங்கிறான். சித்தத்தில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது என்கின்ற சார்பை பொறுத்து என்ன உண்டாகிறது, கண்மம் உண்டாகிறது என்று அந்த முதல் இரண்டு அருவுக்கும் உருவுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கான். அடுத்தது வீட்டுக்கு விளக்கம் சொல்லணும். வீட்டுல ரெண்டு பகுதி சொன்னோமா, என்னென்ன?
குற்ற வீடு கந்த வீடு.
Very good. குற்ற வீடு, கந்த வீடு. அதை சொல்லுகிறார். குற்ற வீடு அராகமாதி குணங்களை குறைத்தலாகும், மற்ற வீடு உருவமாதி ஐந்தையும் மாய்த்தலாகும், சொற்றரும் தொகை தொடர்ச்சி மிகுத்துறை என்று மூன்றாய் உற்றிடும் வழக்கு இரண்டும் ஒன்று மூன்றாகி ஆறாம் என்று சொல்கிறார். இந்த வீட்டை பத்தி பேசும் பொழுது குற்ற வீடு என்ன என்னது? அராகமாதி குணங்களை குறைத்தல். அராகம்னா என்ன? அராகம் சொல்லுக்கு என்ன அர்த்தம்? இச்சை. வெரி குட், ஆசைன்னு அர்த்தம். ஆசை முதலான குணங்களை பௌத்தர்களுடைய அடிப்படை கொள்கை என்ன? ஆசையே துன்பத்துக்கு காரணம்ங்கிறது தான் பௌத்தருடைய அடிப்படை கொள்கை. அப்ப நீ ஆசையை துரத்தல் தான் என்னது? குற்ற வீடு. ஆசைங்கிறது குற்றம்னா அந்த குற்றத்தை விட்டா என்னது அது? குற்றத்தை ஆசையை விட முடியுமா சார்? ஆசையை விட முடியுமா? ஏன் ஆசையை விட முடியாது? ஆசையை விடணுங்கிறதே ஒரு ஆசை தான்.
புத்தர் அதான பண்ணார் சொல்லுவாங்கல்ல.
சரி, இப்ப ஆசையை ஏன் விட முடியாது நம்மளால நீங்க சொல்றீங்க?
சார்ந்ததான்.
ஆசைக்கு காரணம் ஒண்ணு இருக்கு நம்ம கிட்ட, ஆணவ மூலம். ஆணவ மூலத்தை விடுவித்துக் கொள்ளக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்லை என்பதனால ஆசையை நம்மளால விட முடியாது. என்னைக்கு ஆணவ மூலம் போறாரோ அன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணிட்டு தான் நம்ம ஆசைப்பட்டு கொண்டு தான் இருப்போம். ஆனா இவன் மூல காரணங்கிறதே விட்டுவிட்டான். இப்ப எப்படின்னா மஞ்சக்காமாலைக்கு மருத்துவம் பார்க்கறது மாதிரி இது. இப்போ மஞ்சக்காமாலைங்கிறது என்னன்னா நோயே கிடையாது. முதல்ல மஞ்சக்காமாலை என்பது அறிகுறி தான். மஞ்சக்காமாலைக்கு என்ன சார் நோயின்னா கணையத்தில் ஏற்படுற பாதிப்பு தான் மஞ்சக்காமாலையா வெளில தெரியுது. நம்ம உடம்புக்குள்ள அனுதினமும் ரத்த அணுக்கள் என்ன ஆகுது, செத்து போகும். அந்த ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆ அது என்ன ஆகுது, செத்து போகும். அதோடைய வாழ்நாள் அதுக்குன்னு ஏழு நாள் என்னமோ வாயில் காலம் இருக்குது. அது செத்து போனோடனே இது என்ன ஆகும்னா இரண்டு பகுதியாக உடையும். இரும்பு அணுக்களாகவும் இன்னொரு அணுக்களாகவும் ரெண்டாக உடைஞ்சு போயிடும். அது செத்து போனதை உடம்புலேருந்து வெளியேற்றணும். விளக்கம் புரியுதுங்களா? கழிவு, அது ரத்தத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கழிவு. அது ரத் இரும்பு அணுக்களாக உடந்தனால அது மஞ்சள் நிறத்தில் ஆகும் இருக்கும். அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு அளவில் மஞ்சள் அளவில் இருக்கணும். மஞ்சள் த தினைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வெளி வெளியேறக்கூடிய கழிவுல அந்த உடைந்த ரத்த சிவப்பு அணுக்களுடைய கழிவு வெளியேறும். அதனால தான் மனிதனுடைய மலம் மஞ்சள் நிறத்தில் இருக்கு. அதில் பிளட் செல்ஸோடைய கழிவு அதில் இருக்கிறதுனால தான் அது மஞ்சள் நிறத்தில் இருக்குது. விளக்கம் புரியுதுங்களா?
இப்போ அதை உடைச்சி வெளியேற்றுற ஆளு கணையம் செய்கிறார், வேலையை கணையம் தான் செய்கிறார். விளக்க புரியுதுங்களா? இப்போ கணையத்தில் ஒரு ஃபால்ட் இருக்குன்னா என்ன பண்ணுவாருன்னா, என்னால் வேலை செய்ய முடியாதுப்பா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ட்டு அமைதியாக இருந்துருவார். அப்போ என்ன செய்வார் அவர்? ரத்த செல்லை செத்து போன ரத்த பிளட் செல்ஸை உடச்சி வெளியேற்றுற வேலையை அவர் செய்ய மாட்டார். வெளியேற்றுற வேலை செய்ய மாட்டார். உடஞ்சி உடஞ்சி அந்த மஞ்சள் தன்மையை மட்டும் ரத்தத்தில் தேங்கி கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் பிலுரிபின்னு பேர். அது மனுஷன் பிளட்ல ஜீரோ பாயிண்ட் டூலேருந்து ஒன் பாயிண்ட் டூ வரைக்கும் தான் இருக்கணும். அந்த லெவல் தான் நார்மல் லெவல். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கணையத்தில் ஏதோ ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். ரத்தத்தில் அந்த பிலிருபின் லெவல் தங்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பொறுத்துக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கும் அதுக்கு பிறகு ரத்தத்தில் உள்ள மஞ்சள் தன்மை அதிகமாக அதிகமாக உடம்பெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். கண்ணு தெரிய ஆரம்பிக்கும், நகத்தில் தெரிய ஆரம்பிக்கும். உடனே என்ன சொல்லிடுவான், யூரின்ல தெரிய ஆரம்பிக்கும். உடனே என்ன பண்ணுவான், இவனுக்கு மஞ்சகாமாலை. உடனே லோக்கல் யாராவது மருந்து கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடுவான்.
இங்கே சொல்றாங்க இல்லைல்ல
அது கல்லீரல் சரிப்படுத்த மருந்தா?
ஆ சூடு போடுறாங்களா, பச்சளை வச்சு கட்டுறது, இதெல்லாம். எங்கள் ஊரில் பறவைன்னு ஒரு ஊருக்கு போவாங்க, அந்த வேளாங்கண்ணி பக்கத்தில். நீங்கள் சும்மா போனால் கூட மஞ்சகாமாலை இருந்தவங்களை அழைச்சிட்டு கூட போனீங்கன்னு வச்சுங்க, என் கையை சுத்த காரணம் கொடுத்து பார்த்து ஆ உங்களுக்கு ரத்த மஞ்சகாமாலம்மா.
பேலன்ஸ் இல்லை.
நீங்கள் சும்மா போனால் கூட உங்களுக்கு மஞ்சகாமாலை மருந்து கொடுத்து. ஆமாம், ரொம்ப ஸ்மால் ஸ்டேட்டஸை கீழாநெல்லி தான் கொடுக்குறாங்க. கீழாநெல்லி தான் மஞ்சகாமாலை சிறப்பான அது கணையத்தை பலப்படுத்தும். இப்போ நீங்கள் எதுக்கு தான் வைத்தியம் பார்த்தா ஆகணும்? அதுக்கு அங்கே கணையத்துக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா தானாகவே மஞ்சள்லாம் தெரியப்படும். அதை விட்டுவிட்டு கணையத்தில் என்னென்ன வைத்தியம் பார்க்காம இந்த மஞ்சள் சரியாக போகிறதுக்கு கூடிய விஷயத்துக்கு இங்கே ஒன்று லோக்கல் ஆள் விஷயமே என்னன்னு தெரியாம வைத்தியம் பார்த்துட்டு இருப்பான் போய். அது போல கண்ம ஆசைக்கு காரணம் என்னது?
ஆணவமா
ஆணவ மூலம். ஆணவ மூலத்தை நீக்கிறதுக்கு என்ன வழியோ அதை விட்டுவிட்டு ஆசைப்பட மாட்டேன் ஆசைப்பட மாட்டேன் ஆசைப்பட மாட்டேன்னா எப்படி புலன் இருக்க வரைக்கும் ஆசை எப்படி நீங்கும்? துள்ளுவர் ஐவர் கொள்வர் தூணறி விளைய விட்டார் அப்படின்னார் அப்பர் சாமி. இந்த ஐந்து புலன்களும் நம்ம என்னைக்குமே என்ன பண்ணோம், ஆசைப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். நடராஜா எதுக்க இருந்தா கூட நம்ம பக்கத்துல ஏதாச்சும் பார்த்தா விருப்பம் வந்து கொண்டு தான் நமக்கு இருக்கும் இல்லையா? ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ளவா அப்படி நம்ம தரிசனம் பண்ற சாமிய
சுந்தர சாமிக்கு தான் அப்படி.
இல்லையா? இன்னும் இடிக்கிறீங்க, சத்த நேரம் விடுங்க, சத்த சாமி பார்க்க விடுங்களா அவங்கள்ட்ட சண்டை போடுவோம் அப்போ கூட இல்லையா? நடராஜா தேர்ல வரும்போது பக்கத்துல நல்லா நீர் மோர் கொடுத்தாங்கன்னா, சரண மாதிரி யாராவது ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி குடிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும் நமக்கு இல்லையா? அப்போ ஆசை என்பது ஆழமூலம் அற்று போகிற வரைக்கும் என்ன ஆகாது, அது அற்று போகவே போகாது. அதை விட்டு விட்டு ஆசையை விட்டு விடுறா எப்படி விடுவான் அவன்? அதனால குற்ற வீடு அராகமாதி குணங்களை குறைத்தலாகும், மற்ற வீடு உருவம் ஆதி ஐந்தையும் மாய்த்தலாகும்னார். உருவம் முதலான ஐந்து இல்லையா, அதுதான் கந்தம்னு பேர். கந்தங்கள்ல உருவ கந்தம், வேதனை கந்தம், குறிப்பு கந்தம், பாவனை கந்தம், விஞ்ஞான கந்தம்னு ஐந்து கந்தம் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வகுப்புல விரிவாக பார்ப்போம், இப்ப பார்க்க முடியாதெல்லாம் விரிவாக சொல்றேன். அப்ப கந்த உருவாதி ஐந்தும்னார், அதுதான் ஐந்து கந்தம். உருவாதி ஐந்து கந்தையும் மாய்த்தலாகும். சொற்றரும் தொகை தொடர்ச்சி மிகுத்துறை என்று மூன்றாய் உற்றிடும் வழக்கு.
நாலாவது வழக்குன்னு ஒன்று பார்த்தோமா? அந்த வழக்குங்கிறது என்னவா? அதுல மூணு சொல்லுகிறார்கள். என்னென்ன வழக்கு? தொகை, தொடர்ச்சி, மிகுத்துறை. தொகைனா என்ன, தொடர்ச்சினா என்ன, மிகுத்துறைனா என்ன? உட்டிடம் வழக்கு என்று ஒன்று மூன்றாகி ஆறாம் அப்படின்னு சொல்லி அது அடிப்படையில ரெண்டு இருக்கு. அதுல உள்வழக்கு இல்வழக்குன்னு, உள்வழக்கு இல்வழக்குன்னு வழக்குல அடிப்படையில ரெண்டு பார்த்துட்டோம்.
அடிப்படையில் ரெண்டு.
இப்ப கூடுதலா மூணு டிவிஷன் சொல்றார். என்னது? தொகை, தொடர்ச்சி, மிகுத்துறை. அப்போ என்ன அர்த்தம்? உள் தொகை, உள் தொடர்ச்சி, உள் மிகுத்துறை, இல் தொகை, இல் தொடர்ச்சி, இல் மிகுத்துறை என்பதாக அதில் ஆறு வரப்போகிறது. அதெல்லாம் என்ன என்பதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். மணி ஆயிடுச்சு.